ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ தான் எந்திரிச்சு மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி திங்கக்கிழமை. பாருங்கள், இன்றைக்கி விளாக் எடுக்க போகிறேன் காலையிலேயே. இங்கே பாருங்க, தம்பி தூங்கிட்டு இருக்கிறாரா? காயத்ரி எங்கேன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க. காயத்ரி, என்ன புல்லெல்லாம் பிடுங்கிட்டு இருப்பியா கிடக்குது?
ஆமா ஆமா, வரவே மாட்டேங்குது. மழை வந்தா வந்துட்டு பார்த்தா மழை இருக்கிற இடத்துல கூட வர மாட்டேங்குது.
ஆ, என்ன கோலம் போகிறதுக்கு இந்த இடம் பார்த்தாதானே பெரிய இடமா வேணும் பிடுங்கிட்டு இருப்பியா கிடக்குது.
பைத்தியம். இல்ல புல்லெல்லாம் கச கசன்னு எத்தனை வந்துருச்சு பாருங்க.
அது நேற்று ரெண்டு மாடு விட்டாங்க மே மேய்ஞ்சுது.
ம்
நீ அப்படி நீ மேய் இப்படி படுத்து.
கொழுப்பு அடிச்சவரு பரவாயில்ல, இன்னைக்கு விட்டாங்கன்னா மேய்ஞ்சிரு அப்படின்னு சொல்லுவாரு. பார்த்தா நான் மேயறதாமா.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மேய்ஞ்சுது நேற்று. என்ன வண்டி போட்டு ஒரு தப்பு, மீன் இந்த இடத்துல கழுவணும் இல்லைங்களா, தண்ணி இந்த இடத்துல ஊற்றிட்டு. நான் மாடு வந்து மேயும்னு எனக்கு ஆறு கண்டா.
நான் அது மாடு மேய்தோ மேய்லையோ, நான் என்ன சொன்னேன், கழுவுன தண்ணி இங்க ஊத்த வேணாம், அந்த பக்கெட் ஊத்துங்க, நான் அங்க கொண்டு போய் ஊத்திட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். நீங்க இங்கேயே ஊத்தி.
அடே சாமி, அந்தளவுக்கு அறிவா நீ?
ஆமா, இங்க வாசம் அடிக்குன்னு சொல்லிட்டு நான் அங்க போய் ஊத்திட்டு வரேன்.
வாசம் அடிக்குதா?
படிக்கல, நேத்து படிக்கல.
நேற்று அடிச்சுதா? ம், அப்புறம் என்ன வாசம் அடிக்கணும் எனக்கு தெரியாது, அடிக்க அடிக்காதான்னு. மாடு இங்கே கொண்டு வந்து கட்டுவாங்க, நான் ஊற்றிருக்க மாட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக மேய்ஞ்சிருச்சுன்னு.
ம்
அது அவ்வளோதான், ரெண்டு நாள் மழை பெஞ்சுன்னா வந்து அதையும் மேய்ஞ்சிரு.
ஆமா, ம் எருமை
சரி, கோலம் போடுறே என்ன? அது என்ன வாசலே இப்படி ஒரு சாணி போட்டு தலை வர்றது?
கல்லெல்லாம் மேல வந்துருச்சு. மழை பெஞ்சு மழை பெஞ்சு.
ஆ, இங்கே பாருங்க, முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாரு.
ம் அதான் மழை டெய்லி பெய்யுது விடாம, பெரிய பெரிய மழையா.
ஆ
மழைக்கெல்லாம் கல்லு மேல எழும்பிருக்கு, மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிடுச்சு.
சரி, ஓகே.
ம்
சரி, கோலம் போடு பாப்பா. கோலம் போடுறே என்ன?
போடும், கூட்டி விட்டு தானே போட முடியும்.
எப்போ? சரி, ரைட்டு. பூண்டு பாருங்க, அங்கே அனாதையே கிடக்குது. ஏதாவது ஒன்று வாங்கி போடலாம். அந்த கோழிக்காரன் வருவா வருவா, நான் டெய்லியும் போய் பார்க்குறேன். ம், வந்த பாடு இல்லை.
ம் அது கொண்டு வந்து இங்க வச்சுங்க.
இங்கே வைக்கணும், நான் கொண்டு வந்து வைக்கணும். சரி பார். ஆ, தம்பி எந்திரிச்சா நான் போய் பார்க்குறேன்.
ம் ஆ சரிங்க.
யாரது? குட்டி மயிலா எந்திரிச்சிருச்சே தங்கப்பட்டி. இங்க பாருங்க எப்படி ஸ்டைலாக படுத்துக்கிறது. அல்ல அச்சு, யாராவது இருக்கீங்களா அப்படிங்கிறது. ஏன் சாமி எங்கடா போனீங்க காலையில் இருந்தால் எந்திரிச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. ம், சத்தமே போட மாட்டேங்கிறேன். புடி சிரிப்பார் இந்த தங்கத்துக்கு. தூக்கம் வருது சாமி, மறுபடியும் தூக்கம் வருதா?
கிட்ட போனோம்னா வெளியே தூக்கிட்டு போமானே, மண்ணுக்குள்ளே போகலாம்பானே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா என்னை மாதிரி ஹேர் ஸ்டைல் பாருங்க ஆதிக்குட்டிக்கு. இங்கே பாரு, இங்கே பாரு ஆதிக்குட்டி, ஹேர் ஸ்டைல் கேட்டு எப்படி ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா? என்னை மாதிரியே. நான்லாம் சொல்லி வச்சு விட்டலிங்க, யதார்த்தமாக அமைஞ்சது பார்த்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யதார்த்தமாக. பாருங்க, செல்லு வீடியோ ப்ளே பண்ணு எந்திரிச்சு இப்படி வராம பாருங்க. ம் ம் தங்கப்பட்டு செல்லப்பட்டு. உங்கள் அம்மா காலைக்கு வெளியில் கோலம் போட்டுக்கிற படுத்தாச்சு. வீடியோ ப்ளே பண்ணு டப் டப்புன்னு எந்திரிச்சு வந்தாங்க. வீடியோ ஆஃப் பண்ணி பாருங்க, வெளியே போய் படுத்து கொட்டாய் விட்டுக்கிறது பாருங்க. சரி பார்க்கலாம், உங்கள் அம்மாவை போய் பார்க்கலாமா? ம் ம் அம்மா போய் பார்ப்போமா? அங்கே போய் நான் இப்படி உட்காந்துட்டேன். நீ பாருங்க எப்படி உட்காந்துட்டாரு பாருங்க. கிளியர் அடிக்குதுடா தங்கப்பட்டு. சிக்கு சிக்கு சிக்கு. பாரு, உங்கள் அம்மா வேறு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. போய் பாரு, உங்கள் அம்மா என்ன பண்ணுறான்னு போய் பாரு. ஆ ஆ பாரு, மெதுவா மெதுவா. இங்கே இங்கே வெளியே. ஆதிக்குட்டி ஆதிக்குட்டி வெளியே வெளியே, அங்கே பாரு அங்கே பாரு. உங்கள் அம்மா போய் பாருன்னு கிச்சன் ரூம்குள்ள எப்படி ஓடுறான் பாரு.
அக்கா, அம்மா வெளியே தம்பி.
ம் ம்
பட்டு
அச்சா அழகு.
குட் மார்னிங் தங்கம். உடனே வெளியே
வெளியே ம் ம் வா வெளியே கூட்டு போயிடணும்.
வெளியே கூட்டிட்டு வரணும். சிரிப்பு வருது பாருங்க. இப்போ
சிக்கு சிக்கு சாணி மட்டும் வலி சுட்டியா?
சாணி போட்டு விட்டேன்.
பரவாயில்லையே, சாணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பியாட்டுக்குது.
ம்
எங்கேருந்து தூக்கிட்டு வருவே?
இல்லை, அன்னைக்கு எங்கள் அம்மா ஹவுஸ் ஓனர் அம்மா எல்லாம் உட்காந்து நியாயம் பேசிட்டு இருந்தாங்களா, மாடு நாலு மாடு இழுத்துட்டு போனாங்க.
ம் ஆ ஆ ஆ ஒரு ஊர்னு மாட்டி இருந்துட்டு குழு குழுன்னு ஓடிட்டேன்.
ரோட்டில் ஒரு மாடு சாணி போட்டுச்சு, அலைக்க போய் தூக்கிட்டு வந்துட்டோம். ஆமாம், கதை தன் ஆவியா
நேற்று நேற்று ரெண்டு மாடு வந்தது, சாணி போடலையா?
அது காஞ்சி வச்சு இந்த டயர் ஏதோ ஏறி அப்படி இதாயிடுச்சு.
ஆடாடா, நீ கோலம் போடணுமா?
எனக்கா மாடு அந்த அளவுக்கு மேயில் இங்கே மட்டும் தான் மேய்ஞ்சுது கொஞ்சம் கொஞ்சம்
இவ்விடத்த தூவி இந்த இடத்த தொளிக்கலையா?
தெரிச்சிருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம்.
அது இன்னும் அப்படியே வேறு எப்படி கல் பொறிச்சு பொறிச்சு வந்துருச்சு.
ஆமாம், டெய்லி சாணி ஓட்டிருந்து கொஞ்சம் மண் அமுந்துது.
ம்
இப்போ மறுபடியும் மழை பெஞ்சு எல்லாம் கல் எழும்பிடுச்சு.
அதான் அதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய்க்குட்டி நாங்கள் வளர்த்தலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இல்லை அதுவாக வந்துக்குது இங்கேயே. சோறு ஓட்ட கம்மு சாப்பாடு ஓட்டோம்னா கம்முன்னு சாப்பிட்டு.
அதுவா வந்துக்குது. வந்து செருப்பு எல்லா செருப்பும் எடுத்து போட்டு கடிச்சிட்டு இருக்குது.
நீ செருப்பு உள்ளே தூக்கி போடு, யார் வெளியே போட சொல்கிறா?
ம்
கேட்டு இருக்குது, கேட்டுக்கு உள்ளே போடு. பாருங்க, அதுக்குன்னு ஒரு வட்டல் போட்டாச்சு. சாப்பிட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டு போட்டு.
ம் ம் நான் நல்லா இருக்குதாம்மா.
நல்லா இது மாதிரி தான் நான் டுக்கி வச்சுருந்தேன். டுக்கியா லோ லாரா டோரா டோரா.
டோரா
ஆனால் அது முடி பொசு பொசுன்னு இருக்குது, அதுக்கு இதுக்கு அப்படி வராது.
ஆமா, ஆனா குட்டியில இப்படித்தான் குண்டா கொழு கொழுன்ட்டு கிடந்தது.
ஆமாம், அப்புறம் பெருசாகி மொசு மொசுன்னு ஆச்சு. டோராவுமே லா இந்த டுக்கி ஒரே மாதிரி இருந்துச்சுல்ல.
ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆமா.
பாதானிக்காய் மரத்தில் பாதாணி பிடிங்கி திங்கி போனையா? ஆ பாதாணிக்காய் மரத்தில் பாதாணிக்காய் இருக்குன்னு பார்க்க போனையா?
இல்ல
இது இருபது வருஷம் பழமையான மரம்.
இருபது வருஷம்.
ம் அவன் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கு வச்சது மரமாக அது.
ம்
ரோட்டோரத்துலேயே வேப்ப மரம் பிடுங்கிட்டாங்களாமா நிழலுக்கு, இப்போ இதை வச்சாங்களாமா.
ம் இந்த மரம் அப்படித்தான் அவங்க ஹஸ்பண்ட் வச்சதுதான். எவ்வளவு பெரிய காகித பூ மரம்.
இது ஆ இப்போ வந்து பூர்வீக பூர்வீகமாக இருந்திருக்காங்க இந்த இடத்துல, அப்படித்தானா?
ம் ஆமா.
ம் ஃப்ரெண்ட்ஸ் வாடகை கொடுக்க வந்தோம்.
பூவா பூ வேணுமாமா? இருங்க வரேன்.
ம் பூ வேணுமாம்மா? இந்த இந்த காகித பூ பார்த்தா சவுண்டு பாருது. ஏய், இந்த காகித பூ பார்த்தா எங்கள் தாத்தா ஞாபகம். எங்கள் தாத்தா அப்படி தான் காகித பூ வச்சிருந்து பல வருஷம் இருந்துச்சு.
ம் வெட்டி போட்டாங்க.
நல்லா வெட்டி போட்டாங்க. ம்
அப்படி கத்துச்சா?
சாப்பிட்டு பால் கொடுக்க போக மாட்டேங்குது அந்த நாய்க்குட்டி. ம் இந்த பூ தான் கேட்டானா?
அவங்க வந்தாலே பூ பூம்பா, ஆனா வாங்க கூட மாட்டா. பூ பூன்னு கேட்டுக்குவா.
சரி, இப்போ என்ன போய் பழைய சோறு கரைச்சிட்டு ஒண்டி மணி கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேன்.
ம்
மீன் குழம்பு வேறு நைட்டே சாப்பிட்டேனே, பரவாயில்ல குளிச்சுட்டும் சரியாக போயிருங்கிறியா?
குளிச்சிருங்க. ம்
சாப்பிட்டு பார்த்தா கெட்டு போச்சா இல்லையான்னு பார்க்கறக்காக.
சரி சரி குளிச்சிருங்க.
இங்கே வருங்க, கோலம் போட்டா வருங்க. ஏ இதுதான் ரங்கோலி கோலமா
இல்லை, அது என்ன சொல்லுவாங்க, நெலிகோலமும்
நெலி கோலமா?
இப்படி வள வளையா போட்டா நெலிகோலம்னு சொல்லுவாங்க.
ஆ வள வளையா.
வள வளையா நெளியா
இப்போல்லாம் ஏதோ பேப்பர் வச்சு போட்டுக்கிறாங்க. அந்த பேப்பர் மேலே தூவுனாங்கன்னா அப்படி கோலம் ஆகிக்குது.
கோலமைக்குதாமா.
ம் ம் கேட்ட சாத்துங்க உள்ளே போங்க.
எதுக்கு வாங்க உங்க அப்பா வெளியே சாத்திடலாம்.
உங்கள் அண்ணன் பைக்கு நெட்டு வரல.
வந்து இரு, இதான் சாப்
சரிம்மா சரி, வந்துட்டேன் வந்துட்டேன் நானும் வந்துட்டேன். சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
பா.
ம் நானும் வரேன் நானும் வரேன் நானும் வரேன் நானும் வரேன்.
அழுகக்கூடாது அழுகக்கூடாது அழுகக்கூடாது.
என்ன விளையாடுறது? டிவியில் என்ன தெரியுது? ம் சரிம்மா சரி சரி.
எதுக்கு பட்டு அழுகுற?
அதான் அம்மா தான் அங்கே இருக்கிறாள்ல.
டிவி போட்டுட்டா
சந்தோஷமா? என்னம்மா வேறு மய மண்டை எண்ணெய் தேய்ச்சி எப்படி அடி பண்ணி விட்ட பார்த்தியா? ஹேர் ஸ்டைலு தானே, ஹேர் ஸ்டைல் அடி.
சீவி விட்டுருந்தா அது கலந்து போச்சு.
ம் மண்ணுக்குள்ள கூட்டிகிட்டு போ.
ம் என்னை போ போங்கிறாங்க.
ம் சொன்னேனே எப்படி புரிதல் பார்த்தியா?
ம்
வேற என்ன வேலை உனக்கு வீட்டுக்குள்ளே போயிட்டு ரெண்டு நிமிஷத்தில் வந்தீங்கன்னு வச்சு பிச்சு போடுவேன் நான்.
ஆனா ஈர மண்ணா இருக்குது, மண்ணுக்கு போ மண்ணுக்கு போன்ட்டே இருக்கிறீங்க.
என்னமோ வந்து போ, நீ சமைக்கிற வேலையும் இல்லை.
அம்மா இருங்க, அவங்க வந்து
எனக்கு என்னம்மா என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. மண்ணுக்கு போ,
ஆ போ அங்கே போய் விளையாட்டு காட்டி என்னை வேலையை செல்லு முடிச்சு வரேங்கன்னா உடனே வந்துடுறது அடுத்த செகண்டு. அவன் கத்திட்டு கத்திட்டு என்னை பார்த்து கத்துறது.
நான் வந்து உள்ள வச்சு விளையாட்டு கட்டிக்கிற மண்ணுக்கு போ மண்ணுக்கு போ
உள்ளே வச்சுட்டு அவன் அழுகுறான்ல. குட்டி மயிலே சார் மண்ணு பார் எப்படின்னு. இந்த பாட்டு வந்து வைக்கணும். மா மன்னிமா ஆச்சி சந்தன கட்டைன்னு வந்து வைக்கணும் அந்த பாட்டு. மன்னிமா தெரியுமா கண்டுபிடிச்சிட்டாரு. டேய் அட்டை பூச்சிடாது டேய் பூச்சி.
இன்ச்சு பை இன்ச்சு நான் வந்து இங்க வந்துட்டேன் இன்னைக்கு.
இந்த இங்கே வருது, இங்கே ஒரு பூச்சி. இது
ஐயோ
பாத்திரி. ஏய்
பாத்துட்டேன்னு வாய்களே சொல்லுவீங்க. மண்ணுக்குன்னு அவன் கேட்டானே கூட்டு போ கூட்டு போங்கிற வேண்டிய சாமி என்ன ஆளோ நீங்களாம்.
தூக்கி போடு போடு போடு. நீ எங்கே வேணா வச்சிரு, ஆனால் என்னை பார்த்து அழகக்கூடாது.
ஏய்
பூச்சி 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 இங்கே வேறு பூச்சி பூச்சி. அதெல்லாம் என்னடி நத்தையா என்னடி அதெல்லாம்?
அதெல்லாம் அட்டை தான் அதுவும்.
நத்தை தானா?
ஆ அட்டை பூ.
அட்டையா? வந்து ஒரு ரத்தம் முறிஞ்சுமா? அதா
ஆமா, இந்த அனகோண்டா படத்துல ஒருத்தருக்கு கழுத்துல முதுகுல எல்லாம் காட்டுவாங்கல்ல, அதுதான் அந்த மாதிரிதான் இருக்கு.
அதான் அது எனக்கு என்னமோ நத்தை மாதிரி தான் இருக்குது.
அது நத்தை இல்ல,
அது ஒரு வகையை நத்தை மாதிரி தான் தெரியுது.
நத்தை இல்ல, அட்டை பூச்சி. அட்டை பூச்சி. அப்பா வருவார் வா.
உங்கள் அண்ணன் எப்படி பைக் கொண்டு வருவான்? பைக் இது பைக் வரட்டுமா போகலாம். பைக் கேமரா பைக் எங்கே? பைக் எங்கே?
அப்பா பைக் இல்லைம்மா? அப்பா வண்டி காணும் காணும் எங்க?